அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம தனித்தனி வீடியோ போட்டு அதை மொத்தமாக சேர்த்து ஒரு வீடியோவாக போட்டோம், பன்னிரெண்டு ராசிக்கு சேர்த்து. அந்த மாதிரி நம்ம குரு பெயர்ச்சிக்கு போடலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, ஐயா நீங்கள் வந்து பன்னிரெண்டு ராசிக்கு உங்களுக்கு நாங்கள் பார்த்தோம், ஆனால் ரொம்ப வீடியோ பெருசாக இருக்குது, லென்த்தாக இருக்குது, ரொம்ப நேரம் போகிற மாதிரி இருக்குது, இதை நீங்கள் வந்து ஒரு மூணு மூணு ராசிக்கு ஸ்ப்ளிட் பண்ணி சொன்னீங்கன்னா கொஞ்சம் புரிஞ்சிக்க ஈஸியாக இருக்கும், நம்ம எது தேவையோ அந்த ராசி வரைக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு. அது ஒரு நல்ல ஐடியா தான். ஸோ நம்ம அதனால் இப்போது முதல் மூன்று ராசி மேஷம், ரிஷபம், மிதுனம், இதுக்கு மட்டும் நம்ம ஒரு வீடியோ, அடுத்து ஒரு மூணு மூணு ராசிக்கு மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள் நாலு வீடியோவாக போடலான் இருக்கோம். அப்போது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், விளக்கங்களும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும் கேட்கறதுக்கும். அவர் சொன்ன ஐடியா நல்ல ஐடியா, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அடுத்து நம்ம போட போகிற ஒரு ஒரு வீடியோ பார்க்க உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானை எல்லோரும் மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. தேவனாம் ச ரிஷிணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதீம். ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயாத். தாராதேவி சமேத பிரகஸ்பதி குருமூர்த்தயே நமோ நமஹ. எல்லாம் வல்ல எம்பெருமானின் அனுகிரகத்தால மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி இந்த மூணு ராசிக்கு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாயிரோட மே மாசம் வரப்போற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். மேஷ ராசி காலபுருஷன் முதல் வீடு. அஸ்வினி நான்கு பாதங்கள், பரணி நான்கு பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரத்துல வர ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த மேஷராசி. கேது பகவான் நட்சத்திரம் அஸ்வினி, சுக்கிர பகவான் நட்சத்திரம் பரணி, சூரிய பகவான் நட்சத்திரம் கிருத்திகை.
இப்ப இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவப்படி முதலாம் ராசி. அப்ப அந்த ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல இப்ப குரு இருந்துட்டு இருக்கார் கடந்த பத்து பதினோரு மாசமா. இப்ப மே மாசம் மாற போறது மூணாம் வீட்டுக்கு போக போறாரு. இப்ப ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதால உங்களுக்கு என்ன இது பெனிஃபிட்டா, இது வரைக்கும் குடும்பம் தான வாக்குஸ்தானம் நல்லா இருந்துச்சு, பணங்க பணம் வரவு குறையே கிடையாது. அதே நேரத்துல உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் வலுப்பெற்று நல்லா வலுவா வச்சுட்டு இருக்கார். உங்களுடைய பத்தாம் வீடு மகரத்தை குருவோட பார்வை பார்த்துருக்கு. தொழில் நல்லா இருந்திருக்கும், தொழில எந்த குறையும் இருக்காது மேஷராசிக்கு. அதே நேரத்துல உங்களுடைய இயற் நேச்சுரலாவே பார்த்தீங்கன்னா மேஷராசி தொழில் தொழிலதிபதி யாரு? மகரம் கும்பம் சனி பகவான் காலபுருஷ தத்துவப்படி. அப்போ சனி பகவானுடைய வீடு கர்ம ஜீவனஸ்தானம் பத்தாம் இடம் மகரம், பதினொன்னு கும்பம், அது ரெண்டுமே பவர்ஃபுல். இப்ப கும்பத்துல சனி பகவான் இருக்காரு, அவர் மீனத்துக்கு போறாரு பெரிய ஸ்தானத்துக்கு. அப்ப மேஷராசிக்கு ஏழாம் சனி ஆரம்பிக்கும் போது மேஷராசிக்காரங்க பயப்படாதீங்க. உங்க ராசியில வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துல வந்து சனி பகவான் வந்து நீச்சமடைகிற இடம். அதே நேரத்துல குடும்பம் தன வாக்குஸ்தானம் இப்ப நல்லா இருக்கு. இப்ப அடுத்து போக போற இடம் பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு போறாரு இல்லையா? அப்ப மேஷராசிக்கு மூணாம் இடத்துக்கு போறார் குரு பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போறார். அங்கிருந்து ஐந்தாம் பார்வையா துலா ராசியை பார்க்கிறாரு, ஏழாம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கிறாரு, ஒன்பதாம் பார்வையா உங்களுக்கு வந்து கும்பராசியை பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும் மேஷராசிக்கு? மேஷராசிக்கு ஏழாம் இடம் துலாம் களத்திரஸ்தானம், குரு பகவானுடைய பார்வை. அப்ப கல்யாணம் அனுகிரகம் கண்டிப்பா நடக்கும், தெய்வ சங்கல்பம். கல்யாணம் வந்து இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தாங்களா, நிச்சயமா முடிஞ்சிடும். இந்த வருஷம் நிறைய பேர் கல்யாணம் ஆகும். துளாராசியை பார்க்கிறார் இல்லையா? அப்ப ஏழாம் பார்வை மேஷத்துக்கு, மேஷராசிக்காக நிறைய பேர் கல்யாணம் ஆயிடும், குருவோட பார்வை படுதாங்க. அதே நேரத்துல நண்பர்கள் ஸ்தானம் வலுப்பெறும், நிறைய புது புது நண்பர்கள் அறிமுகமாவாங்க. ஏற்கனவே நண்பர்களுடைய பாண்டிங் நல்லா இருக்கும். அதே மாதிரி பங்குதாரர்கள், ஒரு பிசினஸ் பண்றீங்க பார்ட்னர்ஷிப்னா அதுவும் நல்லா வலு வலுப்பெறும். பார்ட்னர்ஷிப்னா இன்னும் நிறைய கூட்டிகிட்டே போவோம். ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணீங்களா இன்னும் பிசினஸ் பெருசாக்கலாம், இன்னும் ரெண்டு பேர் சேர்த்துக்கலாமா? ஆனா அந்த ரெண்டு பேர் எப்படி இருப்பாங்க அதை நீங்க பாத்துக்கணும். இது எல்லாமே நம்ம பொதுப்படையா சொல்றோம். ஸோ உங்களுடைய ஜனன ஜாதகத்தை வச்சுதான் பலன்கள் சொல்ல முடியும். அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு வந்து அந்த ஸ்தானமும் வலுப்பெறும். இப்படி குரு பார்க்கில் கோடி நன்மை அப்படின்ற மாதிரி உங்களுடைய களத்திர ஸ்தானம் வலுப்பெற போகுது. ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி இல்லையா, அது குருபகவானோட சொந்த வீடு. அப்ப அவரே அவர் வீடை பார்க்கும்போது என்ன ஆகும், உங்களுக்கு இன்னும் விசேஷம். தன் வீடை தானே பார்க்கிறார். அப்ப பாக்கியஸ்தானம் வலுப்பெறும். எதிர்பாராத பண வரவு, திடீர்னு ஒரு எதுவுமே இது நடக்கா இது நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க, அது டக்குன்னு முடிஞ்சிரும்.
ஒரு பண வரவுல இருந்து ஒரு இடத்துல பணம் கொடுத்து வச்சிருக்கீங்க, ரொம்ப நாளாக கிடைக்கலன்னு இருக்கும், டக்குன்னு கிடைச்சிரும். அதிர்ஷ்டம், எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத திருப்பு முனைன்னுவாங்க இல்லையா, அது. அது மாதிரி தந்தை ஸ்தானம் ஒன்பதாம் இடம், அப்பாவுடைய பலம் கூடும். அப்பாவுக்கும் உங்களுக்கு ஏதாவது மேஷராசிக்கார ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இந்த டைம்ல நல்லா முடிஞ்சு பேச்சுவார்த்தை சுமூகமா இருக்கும். தகப்பன் ஸ்தானம் வலுப்பெறும். அதே நேரத்துல பதினோராம் இடம் லாபஸ்தானம் கும்பம் இல்லையா, அதை தன்னுடைய குருபகவான் ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு? லாபம், பண வரவுக்கெல்லாம் குறையே இருக்காது. ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல இருந்தபோது தனம், குடும்ப தனமாக அங்கேயும் நல்லா தனக்காரனா இருந்தார். இப்ப லாபஸ்தானத்தையே பாக்குறாரு. போறாத குறைக்கு இப்ப என்ன, மே மாசம் ராகு பகவான் வேற அங்க வந்து உட்கார போறாரு கும்பத்துல. ராகு போல கொடுப்போனம் இல்லை அப்படின்னா குருவை பாக்குறார், ராகு உட்கார்றாரு. பதினொன்னு லாபஸ்தானம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்க போது உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுப்பார். இது வரைக்கும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தார் இல்லையா, இப்ப லாபஸ்தானத்தை பார்க்கறதால அள்ளி கொடுப்பார். எல்லாமே நிறைய ஒரு அனுகிரகமான டைம் உங்களுக்கு. மேஷராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல ரைட் பீரியடு. நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சியை லிஃப்ட் ஆயிடுவீங்க லைஃப்ல. அடுத்ததாக இரண்டாம் ராசி ரிஷப ராசி, காலபுருஷன் இரண்டாவது ராசி. இப்ப அங்கதான் குரு பகவான் இருந்துட்டு இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னாக்கா இப்போ குரு பகவான் வந்து ஜென்ம குரு ரிஷபராசி. ரிஷபராசியெல்லாம் கடந்த ஒரு பத்து மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, என்னடா வாழ்க்கைன்னு வெறுத்து போயிருப்பீங்க. ஏன்னா ரிஷபராசி பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் கும்பம், அங்க சனி பகவான் இருக்காரு. பத்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கார், கர்மகாரகன். ஜென்மகுரு என்ன பிரச்சனைனா, ஜென்மகுரு எப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் கொடுத்துருவார். அஷ்டம குரு ஜென்மகுரு ரெண்டுமே கொஞ்சம் படுத்தி எடுத்துரும். ஒரு வேலைக்கு போற இடத்துல பிரச்சனைகள் இருக்கும், பிஸ்னஸ் பிஸ்னஸ் எதிர்பார்த்த அளவுக்கு வளர்ச்சி இருக்காது, தொழில் ரொம்ப மந்தமா இருக்கும், ஒரு பிளானிங் பண்ண முடியாது, ஒரு இடத்துக்கு போறோம்னா பிளான் பண்ணி அந்த இடத்துக்கு போக முடியாது, நிறைய தடங்கள் வரும், இடர்பாடுகள் நிறைய வரும். சொல்ல போனா சாப்பாடு இருக்கும், சாப்பிட முடியாது, தூக்கம் வராது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஜென்மகுருல ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருப்பார். இப்போ அவர் விலகி இரண்டாம் வீட்டுக்கு போறாரு. குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துக்கு போறாரு. இப்போ ரிஷபம் வந்து சுக்கிரன் வீடு. பொதுவாக அசுரகுரு வீட்டுல தேவகுரு கொஞ்சம் பலம் டஃப்பாகும் ரெண்டு பேருக்குமே. இப்ப மிதுனத்துக்கு போகும்போது ரிஷபத்துக்கு ரெண்டாம் இடம் ஆயிடுது. இந்த ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தில் வருகின்ற நான்கு பாதங்கள், மிருகசீர நட்சத்திரத்தில் வருகின்ற முதல் இரண்டு பாதங்கள், இதை உள்ளடக்கியதான் இந்த ரிஷபம். அப்போ சூரிய பகவான் நட்சத்திரம், சந்திர பகவான் நட்சத்திரம், செவ்வாய் பகவான் நட்சத்திரம் மூணுமே சேர்ந்து இந்த ரிஷபராசியில வருது.
இப்போ ரெண்டாம் இடத்துக்கு இப்போ ரிஷபராசிக்கு வந்து இப்போ ரெண்டாம் வீட்டுக்கு போறாரு இல்லையா? அப்படின்னா குடும்பத்தன வாக்கு ஸ்தானத்துக்கு போறாரு. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்? பணம் பணம் வர வந்துட்டு இருக்கும், குடும்பம் நல்ல ஒரு டெவலப்மெண்டா இருக்கும், வாக்கு பலிதமாகும், நீங்க சொல்ற வாக்கு பலிக்கும், நீங்க சொல்றதெல்லாம் எடுபடும் இனிமேல் பட்டு. அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். அதே மாதிரி இப்போ துலா ராசியை பார்க்கறாரு இல்லையா? அது ஆறாம் இடம். உங்களுடைய ஆறாம் இடமானு சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு ஆறாம் இடம் துலாம். அப்போ ஆறாம் இட குரு பகவான் பார்க்கிறார் அஞ்சாம் பார்வையா. ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறாரு. உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவா இருந்தா கூட அது பாசிட்டிவா மாத்திடுவார். பயப்பட தேவையில்லை, நீங்க தைரியமா இருக்கலாம். கூடுமான வரையில எந்த பிரச்சனைக்கும் முன்ன போய் நிக்காதீங்க. ரிஷபராசிக்காரங்களாம் தேவையில்லாதெல்லாம் போய் உங்க குரு பகவான் பார்வை இருக்குது, உங்க ஆறாம் இடத்தை குரு பகவான் அஞ்சாம் பார்வையா இருந்தாலும் நீங்க தேவையில்லாத போய் மாட்டிக்கூடாது. ஒரு ஷூரிட்டி கொடுக்கறது, ஒரு பணம் வாங்கி கொடுக்கறது, ஒரு வட்டிக்கு கை மாத்தி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க இல்லையா? நெகட்டிவ் விஷயங்கள் நிறைய பண்ணுவீங்க. தான் தான் போய் பெரிய ஆளுங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா ஆறாம் இடம் வந்து கொஞ்சம் சரியில்லாத இடம் தான் பொதுவாக பார்த்தீங்கன்னா. ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் துலாம். பொதுவாக ஆறாம் அதிபதி தசை நடக்கக்கூடாது. இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னா கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் தான், உங்க ஆறாம் அதிபதியும் சுக்கிரன் தான். கொஞ்சம் நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். குரு பகவான் பார்வை தான் உங்களை காப்பாத்திட்டு இருக்கு, காப்பாற்ற போகுது இன்னும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு. அதே நேரத்துல ரிஷபராசிக்கு எட்டாம் இடம் தனுசு, ஆயுள் ஸ்தானம். அது குரு பகவான் ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப ஆயுள் நல்லா வலுப்பெறும், ஹெல்த் நல்லா இருக்குங்க. உடல்நிலை பற்றி பயப்பட தேவையில்லை. ரிஷபராசிக்கு ஹெல்த் நல்லா ஆயிடும். இந்த ஒரு வருஷம் நல்லா இருக்கும். குருவோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்க போகுது. அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. மெயினா எட்டாம் இடம்ன்றது ஆயுள் தான். அந்த ஆயுஷ்காரகன் யாரு? சனீஸ்வர பகவான். அவர் இப்ப மீனத்துக்கே வர்றாரு, குரு பகவானுடைய இன்னொரு வீட்டுக்கே வர்றாரு. அதனால குரு பகவானும் சனி பகவானும் நண்பர்கள் தான். அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. உங்க ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னா கும்பம் இல்லையா? இப்ப அந்த கும்பராசியை சனி பகவான் இந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப என்ன ஆகும்? தொழில் ஸ்தானம் வலுப்பெறும். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ரிஷபராசியாருக்கு தொழில்கள் அமோகமா இருக்க போகுது. குரு பார்க்கில் கோடி நன்மை. ரெண்டு தொழில் செய்றீங்களா, அது மூணு தொழில் ஆக்கலாம், நாலு தொழில் ஆக்கலாம், பயப்பட தேவையில்லை. தொழில் நல்லா அமோகமா நடக்கும். அதே நேரத்தில் அங்க ராகு பகவான் வர்றதுனால விரிவுபடுத்துவார். ராகு பகவான்னா பெருசா காட்டுவார், சின்ன விஷயத்துல பெருசாக்கிடுவார். இமாலயம் அப்படின்னுவாங்கல்ல, பெரிய ஹிமாலய உச்சின்னுவாங்க, அந்த மாதிரி ராகு பகவான் வந்து பெரிய இது கொண்டு போயிடுவார். அப்ப அந்த ராகு பகவானை குரு பகவான் பார்க்க போறார்.
ரிஷபராசி பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பம் வந்து வலுப்பெறப்போகுது குருவோட பார்வையால. ராகு உட்காரும் போது தொழில் வளர்ச்சி அபீரிதமா இருக்கும் ரிஷபராசி. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லாம் நீங்கி நிச்சயம் ஒரு எதிர்பாராத ஒரு திருப்புமுனையா இருக்கும் ரிஷபராசி. ஜென்மகுரு வந்து ரிலீஸ் ஆகிறீங்க, அதே ஒரு பெரிய விஷயம். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது மிதுன ராசி, காலபுருஷனின் மூன்றாவது ராசி. இப்ப அந்த ராசிக்கு தான் குரு பகவான் வரப்போறார். இது புத பகவானோட வீடு. மிருகசீர நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரத்தில் வருகின்ற நான்கு பாதங்கள், புனர்பூச நட்சத்திரத்தில் வருகின்ற ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், இந்த ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியதுதான் மிதுன ராசி. இப்ப குரு பகவான் பயிற்சி அப்படின்னா மிருகசீர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து மூணாம் பாதத்துக்கு மாற போறார். அப்படின்னா ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு வர்றாரு. அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஜென்ம குரு. இது வரைக்கும் மிதுனத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தார் இல்லையா, ரிஷபத்துல விரயஸ்தானத்துல இருந்தா நிறைய சுப செலவுகள் பண்ணிருப்பீங்க. இப்ப ஜென்ம குரு ஆயிட்டார். ஜென்ம குரு ஆனாலும் நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இயற்கையிலே பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு ஏழாம் வீடு எது? தனுசு. தனுசு யார்? குருவோட வீடு. மிதுனத்துக்கு பத்தாம் வீடு எது? மீனம். அதுவும் குருவோட வீடு. அப்ப என்ன ஆகுது? குரு பகவானுடைய அமைப்பு வந்து எப்படின்னா, தான் எப்பவுமே இருக்கிற இடத்துல இருந்து கிரகங்களுக்கு கண் எங்க பார்க்குதோ அங்கதான் பலம். குரு பகவான் வந்து தான் உட்கார இடத்துல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது பார்ப்பார். அப்ப காலபுருஷ தத்துவப்படி அவர் தனுசுல இருக்கணும், மீனத்துல இருக்கணும். அப்ப தனுசுல இருக்கும்போது என்ன ஆகும்? நேரா மிதுனத்தை பார்த்துருவார் ஏழாம் பார்வையா. அப்போ உங்க ராசியே குரு பகவான் பார்க்கிறார் காலபுருஷ தத்துவப்படி. இது ஒரு விஷயம். அதே நேரத்துல உங்க ராசிக்கு அதிபதி யாரு? புதன். அவருக்கு இன்னொரு வீடு இருக்கு, கன்னி ராசி. அந்த கன்னி ராசி என்ன? அப்படியே மீனத்துக்கு ஸ்ட்ரைட் ஒன் எயிட்டி டிகிரி. மீனத்திலும் குருவோட வீடு. அப்ப மீனத்துல குரு பகவான் நேரா கன்னியை பாக்குறாரு. அப்ப பாருங்க, புத பகவான் ரெண்டு வீடையும் குரு பகவான் ரெண்டு வீடு ரெண்டு வீடும் பாக்குது. இதுதான் அங்க பிளஸ் பாயிண்ட் மிதுனத்துக்கு. அதே நேரத்துல உங்க தொழில் ஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்துடுறார், பத்தாம் இடம். தொழில் அமோகமா இருக்க போகுது. குரு பகவான் வீடு, சனி பகவான் அவர் தான் கர்மகாரகனே யாரு? சனீஸ்வரன். தொழில் ஜீவன கர்மஸ்தானமே அவரது தான். ஓஹோன்னு இருக்க போற கொடுக்க போறாரு உங்களுக்கு தொழில். தொழில் வளர்ச்சி அபிரிதமா இருக்குங்க, எதிர்பார்க்கவே முடியாது. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அமையுது. அதே நேரம் துலா ராசியை குரு பகவான் தன்னுடைய அஞ்சாம் பார்வையா பார்க்கிறார் மிதுனத்திலிருந்து. அப்போ உங்க ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் துலாம். அப்ப குரு பகவானுடைய பார்வை பார்க்கறது பூர்வ புண்ணியம் வலுப்பெற போகுது.
இது வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, எல்லாமே மாறப்போகுது. சுக்கிரனோட வீடு, சனி பகவான் உச்சம் பெற்ற இடத்த பாக்குறாரு. என்ன ஆகும் உங்களுக்கு? அபரீதமா இருக்க போகுது மிதுன ராசிக்கு. பொற்காலனே சொல்லலாம். பொதுவாகவே குரு எப்படின்னா நல்ல கிரகங்க, ஒண்ணு நல்லது பண்ணுவார், இல்லை கெடுதல் பண்ண மாட்டார். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பார்வை துளாராசியை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அருமையா இருக்க போகுது. அதே நேரத்துல களத்திரஸ்தானம் ஏழாம் இடம் தனுசை பார்க்குற அவர் வீடு அவரே. கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடும். கல்யாணம் ஆகிறது, புத்திர பாக்கியம், அதே மாதிரி வந்து நண்பர்கள் வழியில ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டு, அதே மாதிரி கூட்டு தொழில் பண்ற விஷயத்துல நல்ல டெவலப்மெண்ட்டு, இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய நீங்க பண்ணலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய உங்களுடைய ஸ்தாபனத்தை வலுப்படுத்தலாம். ஏன்னா பாக்கியஸ்தானம் மாதிரி பாக்கியஸ்தானம் வலுவடைய போகுது. ஏன்னா ஒன்பதாம் இடம் இப்போ வந்து மிதுன ராசி இருக்கு இல்லையா, மிதுனத்துக்கு ஒன்பதாம் இடம் எது? கும்பம். கும்பத்துக்கு ஒரு ராகு வர போறாரு. ஆக்சுவலி ராகு வந்து ஒன்பதாம் இடத்துல வந்தாருன்னா தகப்பன் ஸ்தானம், கொஞ்சம் நிறைய செலவு வச்சிருவார் ராகு. அப்பாவோட உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஆனா நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா குரு பகவான் பார்வை ராகு பார்க்கிறாரு. பொதுவா சர்ப்பங்களுக்கு பலம் ஜாஸ்தி, ஏழு கிரகங்களை விட ராகு கேதுக்கு பலம் ஜாஸ்தி. இருந்தாலும் குரு பகவானுக்கு மட்டும் சர்ப்பங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கும். ஏன்னா தெய்வ சங்கல்பம் புரிந்த கிரகம், அவருடைய கண்ணுக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தி. சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க கண்ணு பார்த்தாலே அப்படியே ஒரு காந்த மாதிரி இருக்கு பண்ணுவாங்க. அந்த மாதிரி குரு பகவானுடைய பார்வை ஒரு இடத்த பார்க்குதுன்னா அந்த இடம் புனிதம் பெற்றும். அப்ப கும்பத்தை குரு பகவானுடைய கண்கள் பார்க்குது. கும்பம் வந்து பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானம் வலுப்பெற போகுது. ஸோ உங்களுக்கு பண வரவு, எதிர்பாராத பண வரவு, ஒரு லாட்ரி சீட் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, சும்மா உங்களுக்கு எதிர் இது நடக்குமான்னு நினைச்சிட்டு நடந்துரும். இந்த பணம் வருமான்னு நினைச்சிருப்பீங்க, வந்துடும். ஒரு சொத்து பிரச்சனை தீராம இருக்கும், தீர்ந்துரும். ஒரு ப்ராப்பர்ட்டி கைக்கு இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். குரு பகவானுடைய கண்கள் ஒன்பதாம் இடம் வந்து வலுப்பெறும் போது அங்க ராகு வேற இருக்காரு. ராகு வந்து பொதுவாகவே கொடுக்கக்கூடிய கிரகம், ரொம்ப பெருசா கொடுத்துருவார். அதனால உங்களுக்கு பாக்கியாதிபதியா பாக்கியஸ்தானத்துல ராகு வர்றது ஒரு விசேஷம் தான், தப்பு கிடையாது. அப்பாவோட உடல்நிலை தவிர மீதி விஷயம் நல்லதுதான். குரு பகவானுடைய பார்வை வேற அங்க பாக்குறதுனால அது இன்னும் விசேஷத்தன்மை. அதனால மிதுன ராசிக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு டைம் தான் இப்ப இந்த குரு பெயர்ச்சி. இந்த மூணு ராசிக்காரங்களும் மேஷம், ரிஷபம், மிதுனம், இந்த மூணு ராசிக்காரங்களும் எல்லாம் வல்ல எம்பெருமான வணங்குங்க. சிவனோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கணும்னா நீங்க எல்லாருமே பிரதோஷ விரதம் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா உங்க மூணுக்குமே நல்லா தான் இருக்கு இந்த டைம். ஆலங்குடி கஷேத்திரம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் போயிட்டு வாங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே நேரத்துல குரு பகவானுக்கு வியாழக்கிழமை முடிஞ்சா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வீட்டுல இப்போ ஒருத்தருக்கு குரு நல்லா இருக்காரா மற்றவங்க நல்லா இல்லையா அப்படி பார்க்காதீங்க. குடும்பத்துல எல்லாருமே போக முடியாது சில நேரத்துல, யாராவது ஒருத்தராவது வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் சன்னதியில போய் அர்ச்சனை பண்ணீங்க. இல்ல சாமி அர்ச்சனை பண்ண முடியலனாலும் மனசால குரு பகவானை பார்த்து வணங்குங்க.
ஒருத்தர் வணங்கல அந்த வீட்டுல எல்லாருமே வணங்குற மாதிரி தான் அர்த்தம். குரு பகவானோட அனுகிரகம் எல்லாருக்குமே கிடைச்சிரும். கோயிலுக்கு போனா என்ன பண்ணுவோம், திருநூறு எடுத்துட்டு வருவோம், எல்லாரும் வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ தெய்வ சங்கல் ஒருத்தர் மேல படும்போது அந்த அதை அவங்க இப்போ ஒருத்தர் கோயிலுக்கு போயிட்டு வராங்கன்னா அவங்கள வீட்டில் இருக்கிறவங்க பார்க்குறாங்க, அப்போ அந்த பலம் அவங்களுக்கும் கிடைக்கும், அந்த பார்வை தம் மேல பட்ட பலம் அவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னுவாங்க. ஸோ அதனால எல்லாருமே தைரியமா இருங்க, இறை வழிபாடு பண்ணுங்க, கூட்டு பிரார்த்தனையில கலந்துக்குங்க. நிச்சயம் இந்த மூணு ராசிக்குமே ஒரு நல்ல ஒரு டைம் தான். குரு பெயர்ச்சி வந்து பொதுவாகவே நல்ல கிரகம், எல்லாருக்கும் நல்லது பண்ணக்கூடிய கிரகம். அதனால பயப்பட தேவை கிடையாது. எல்லாம் வல்ல எம்பெருமான் அனுகிரகம் கிடைக்கட்டும். முடிஞ்சா நீங்க திருச்செந்தூர் கூட போயிட்டு வரலாம். ஏன்னா அங்க குரு பகவான் வந்து குருவா, முருகப்பெருமான குருவாவும் பார்க்கலாம், செவ்வாயும் பார்க்கலாம். ஏன்னா அப்படியே செவ்வாயுடைய தனி சலம்னா வைத்தீஸ்வரன் கோயில், குருவுக்கு வந்து ஆலங்குடி. இங்க முருகன் எப்படின்னா செவ்வாயும் பாவிக்கிறாரு, குருவாவும் பாவிக்கிறார். அசுரர்கள் எங்க சூரபத்மன் வதம் பண்ணார் இல்லையா, அப்ப அசுரர்கள்லாம் குருவா இருந்தா சூரபத்மன் வதம் பண்ணியிருக்கா, அப்ப குருவாவும் பார்க்கலாம். முடிஞ்சா இந்த மூணு நட்ச இந்த ராசிக்காரங்களும் திருச்செந்தூர் டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு அபரிதமான வளர்ச்சி இருக்கட்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.